ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு Salemல நடக்க போகிற tvk கூட்டத்திற்காக தளபதியோட பிரச்சார வாகனம் கிளம்பிடுச்சு. அதாவது Salem சீலநாயக்கன்பட்டியில் நாளைக்கு தவெக நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. மேக்சிமம் ஐயாயிரம் பேர் கலந்துக்கிற இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கியூஆர் கோடு சீட்டு மூலமாக தான் அனுமதி. ஸோ நுழைவு சீட்டு வச்சிருக்கிற நிர்வாகிகளுக்கு மட்டுமே அனுமதி, பொதுமக்களுக்கான கூட்டம் இல்லை. பட் ஸ்டில் தளபதியை வெளியில இருந்தாச்சும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பொதுமக்களும் வருவாங்க. ஸோ அதனால நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. மெயினாக இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மலை ஒன்று இருக்கு. ஸோ பொதுமக்கள் அந்த மலையிலிருந்து வர்ற பாதைகள் வழியாக வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாதைகள் எல்லாமே அடைக்கப்பட்டிருக்கான். அண்ட் பொதுமக்கள் தொலைக்காட்சியில நிகழ்ச்சியை பாருங்க அப்படின்ற மாதிரி தவெக சார்பிலையும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அண்ட் ரீசெண்டாக ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் பங்கு அப்படின்ற இது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு ஸ்பீச்சுக்கு தளபதி கிட்ட இருந்து தரமான ரிப்ளை எதிர்பார்க்கலாம். அண்ட் ரீசெண்டாக சர்வே எடுக்க போன தவெகவை சேர்ந்த தொண்டர்களை டிஎம்கேவை சேர்ந்தவங்க அடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த சம்பவம் தொடர்பாகவும் தளபதி பேசுவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. லாஸ்ட் மேடையிலேயே தளபதி பயங்கர உக்கிரமா பேசியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு மேடையில இன்னும் பயங்கரமா எதிர்பார்க்கலாம். அண்ட் சேலமே நாளைக்கு ஸ்தம்பிக்கும். அண்ட் இந்த ஒரு நிகழ்ச்சிக்காச்சும் விசிலுக்கு அனுமதி உண்டான்றது தெரியல. ஏன்னா அநியாயத்துக்கு எல்லா இடத்துலயுமே விசிலுக்கு போயிட்டு தடை போட்டுட்டு இருக்காங்க. சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்துல தான் அந்த ஒரு நிலைமைனா, ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் விசிலை பயன்படுத்தக்கூடாதுன்னு அதுக்கு பதிலாக ஒலிபெருக்கி வாங்கி கொடுக்குறாங்க. அடுத்து பேருந்துல பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை விதிச்சாலும் விதிக்கலாம். ஸோ விசிலுக்கு தடை பண்றன்ற பேர்ல இவங்களே பயங்கரமா இன்னும் ப்ரொமோஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு நடக்க போற தவெக கூட்டத்திலையும் விசிலுக்கு தடை போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இனிமேல் எல்லா நிகழ்ச்சிகள்லையும் விசில் சத்தம் இன்னும் பயங்கரமாக தான் கேட்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன சம்பவம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.